ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு நேற்று கொய்யாக்காயை தின்னுபுட்டு, அதுக்கப்புறம் சமோசா அஞ்சாறு தின்னுவிட்டு, வடையை தின்னுவிட்டு, எல்லாம் தின்னுவிட்டு சாப்பிடல.
ம்.
அதனால் இந்த அம்மா வந்து எங்கள் அப்பாயி இது வந்து வைத்தியத்தில் சிறந்தது. இப்போ வயிறு தட்டுறது நடந்துக்கிட்டு இருக்குது. யாருக்கு வயிறு வலி எடுத்தாலும்
இந்த இந்த அம்மா தான் ஒண்ணு கடிக்க வைக்கும்.
வேறு என்ன பிரச்சனை சொல்லு பையே.
பூஞ்சோலை தோட்டம்.
அதை அட்ரஸ் சொல்லிக்கலாம், உன் வைத்தியம் இதை சொல்லு டக்குன்னு.
ஆ. இது இப்போ இந்த முள்ளு பிடுங்கிறது.
அந்த அந்த முள்ளு புடுங்கிறது,
என்னத்தை பிடுங்க அந் இதை பிடுங்க, இதை வந்து வயிற்றை தட்டுறதை சொல்லு, முள் பிடுங்கிறது அப்புறம்.
அதே வயிறுதான் தட்டுறேன்ல.
வயிறு என்னென்னனால பிரச்சனை வரும் டக்கு டக்குன்னு சொல்லு.
ஆ, வகுத்தால ஓடுறதுனால.
வை பெரட்டுறது வயிற்ற இதெல்லாம் சொல்லு பையே.
ஆமாம் ஆமாம்.
வயிறு குடல் பிறண்டிருக்கிறது நான் எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது.
சுருக்கிறது.
தொழில் தொழில் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பார்த்துக்குங்க. சாம்பல் எடுத்து அதை வயிற்றை தட்டி அந்த குடல்லாம் சரி பண்ணி, ஆனால் நிறைய பேர்த்துக்கு சரியாக இருக்குது. இங்கேருந்து திருச்சி, டெல்லி, சென்னை அப்படின்லாம் கூப்பிட்டு போகிறாங்க எங்கள் அப்பாயை. ஆமாம், நல்லா ஃபேமஸான ஆளுங்க. பார்த்துக்குங்க, முகத்தை பார்த்துக்குங்க. இப்போ வந்து வயிற்றை வந்து தட்டுற வேலை. அப்புறம் வந்து விளக்கமாறுங்க போய்.
அந்த அங்கே கிடக்கு.
ஐயய்யே, அந்த விளக்கமாத்தை எடுத்து வைக்கிறது இல்லையா? அப்போ இந்த வீடியோ வந்து சாம்பல் தட்டுறதை எடுத்து பார்த்துக்குங்க. அப்புறம் இதே பையனுக்கு அடுத்த இது வந்து படுக்க வச்சு விளக்கமாத்தில் குத்துறது, அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது ரெண்டும் செஞ்சிட்டோம்னா சூப்பராகிரும்.
சொல்லுச்சு.
விழுந்துச்சான் பார்.
ஆ, இப்போ எப்படிடா இருக்குது தம்பி?
ஆ,
அங்கிட்டு போ, வெளிச்சத்துக்கு போ.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுக்குது, நல்லா தான் இருக்கு குறையில.